ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லேருந்து சுரதா மட்டும் நான் செப்பரேட்டாக கலெக்ஷன் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ இவரை பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் யாருன்னா ஓமை கவிஞர் சுரதா. தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் யாருன்னா ஓமை கவிஞர் சுரதா. ஸோ சுரதா இயற்றிய நூல்களில் இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அமுதும் தேனும் அவர் எழுதிய நூல்தான், துறைமுகம் அவர் எழுதிய நூல்தான், தேன்மழையும் சுரதா எழுதிய நூல்தான். இந்த தமிழ்ச்சிட்டு இது வந்து பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய ஒரு இதழாக இருக்கும். ஸோ இதுதான் இது பொருந்தாதது. சுரதா இயற்றிய நூல்கள் எது இல்லாததுன்னா இந்த தமிழ்ச்சிட்டு என்பது வராது. ஸோ முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எதுனா காவியம் மட்டும்தான். ஸோ சுரதா வந்து நடத்திய ஒரே ஒரு இதழ் எதுனா அந்த காவியம் மட்டும்தான். இந்த விண்மீன், ஊர்வலம், இலக்கிய இதெல்லாம் இலக்கியம்னா இதெல்லாம் வந்து அவர் நடத்திய இலக்கிய ஏடுகள் இது. ஸோ கூற்று காரணத்தில் சரியாக தவறான்ற பற்றி சுரதாவை பற்றி கேட்டிருக்காங்க. சுரதாவின் இயற்பெயர் வந்து ராஜகோபாலன், கரெக்டு தான். ஸோ தம் பெயரை சுப்புரத்தின தாசன் என மாற்றிக்கொண்டார், இதுவுமே கரெக்டு தான். இவரை ஓமை கவிஞர் என்று அழைப்பார், இதுவுமே கரெக்டு தான். ஸோ இவரது இவர் பாடலில் ஓமைகளை பயன்படுத்த மாட்டார்னு கொடுத்துக்கிறாங்க, இது மட்டும் தப்பு. ஸோ ஓமைகளை பயன்படுத்தியதுனால தான் அவர் ஓமை கவிஞர் என்று அழைக்கப்பட்டார். ஸோ அப்போ ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சி தான் கரெக்டு. மூணு கூற்றுகள் ரைட்டு, நாலாவது கூற்று மட்டும் தப்பு இதில். ஸோ இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை என்று குறிப்பிட்டவர் யாருன்னா சுப்புரத்தினதாசன். ஸோ அதான் சுரதா தான். ஸோ இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை என்று குறிப்பிட்டவர் யாருன்னா சுரதா. அதே தான் இரட்டை கிழவி போல் இரட்டை கிழவிகள் போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் யாருன்னா சுரதா தான். ஸோ தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எதுனா தேன்மழை. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எதுனா தேன்மழை தான் வரும். ஸோ பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணக்கராக போற்றப்பட்டவர் யாருன்னா சுரதா. பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமாணக்கராக போற்றப்பட்டவர் யாருன்னா சுரதா. ஸோ இரட்டை கிழவிகள் போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை என்று கூறியவர் யாருன்னா சுரதா தான். இரட்டை கிழவிகள் போல் இணைந்தே வாழுங்கள், பிரித்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் யாருன்னா சுரதா. ஸோ உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் யாருன்னா சுரதா தான். உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா சுரதா. ஸோ கீழ்கண்ட கூற்றுகளை படித்து சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ ஓமை கவிஞர் வந்து ஓமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயரும் தி ஜா தி ராசகோபாலன். ஸோ கரெக்டு தான். சுரதாவின் இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா ராசகோபாலன் தான். இவர் வந்து பழையனூரில் பிறந்தார், இதுவுமே கரெக்டு தான். ஸோ துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதை நூல்கள் இயற்றியுள்ளார். ஸோ இது எதுவுமே சிறுகதை கிடையாது, அவருடைய கவிதைகள். அது மட்டும்தான் இங்கே மிஸ்டேக்கில் இருக்குது. ஆப்ஷன் மூணு மட்டும்தான் இதில் ஏதோ கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது. ஸோ தேன்மழை என்னும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது. ஸோ நாலு வந்து கரெக்டு தான். ஸோ ஒன்று ரெண்டு நாலு மட்டும்தான் இதில் கரெக்டு, மூணாவது வந்து தப்பு. துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் இது வந்து அவருடைய கவிதை நூல்கள், சிறுகதைகள் கிடையாது. ஸோ தமிழக அரசின் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூலில் தேன்மழை மட்டும்தான் வரும். தமிழக அரசின் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூலில் தேன்மழை. ஸோ புத்தகச்சாலை இது யாருதுன்னா பாரதிதாசனுக்கு வரும். புத்தகச்சாலை வந்து பாரதிதாசன். தீக்குச்சிகள் வந்து பார்த்தோம்னா அப்துல் ரகுமான் என்பது வரும். புத்தகச்சாலை பாரதிதாசன், தீக்குச்சிகள் வந்து அப்துல் ரகுமான் எழுதியிருப்பார். சிக்கனம்னா சுரதா, காடு வந்து வாணிதாசன் வந்து பார்த்தோன்னா எழுதியிருப்பார்.
உவமைக் கவிஞர் என்று சுரதாவின் இயற்பெயர் என்ன? ஸோ உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் வந்து ராஜகோபாலன். ஸோ பழந்தமிழ் கற்றல் இன்பம் பல நாடுகள் சுற்றல் இன்பம் என்ற பாடலை இயற்றியவர் யாருன்னா சுரதா. பழந்தமிழ் கற்றல் இன்பம் பல நாடுகள் சுற்றல் இன்பம் என்ற ஒரு பாடலை பாடியவர் யாருன்னா சுரதா. ஸோ வந்து சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர் யாருன்னா சுரதா. சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர் யாருன்னா சுரதா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா சுரதா. ஸோ இந்த சில இதெல்லாம் கேட்க கேட்பாங்க. ஸோ நமக்கு சுரதாவை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து நூல் குறிப்பிலிருந்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் அவருடைய பாடலிருந்து எடுத்திருக்காங்க. ஸோ சுரதாவிலிருந்து கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இவ்வளோ தான். ஸோ நம்ம வேறு ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம்.